அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது விழிப்பு வந்தால் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுபஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அல்லாஹும்ம மஹ்ஃபிர்லி. இதன் பொருள், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவர் யாரும் இல்லை. ஆட்சியும் அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து பொருள்கள் மீதும் ஆற்றலுடையவன். அல்லாஹ் தூயவன். அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். நன்மைகள் செய்வதும் தீமைகளிலிருந்து விலகுவதும் அல்லாஹ்வின் உதவியால் தான். யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு.